மக்களே வணக்கம், welcome back to the channel. So நாம் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்துட்டு இந்த முள்ளங்கி நாற்றெல்லாம் மாற்றி வச்சோம் இல்லையா? ஸோ அது வந்துட்டு நேற்று கொஞ்சம் வாடின மாதிரி இருந்துச்சு. ஏன்னா முந்தா நேற்று வந்து கொஞ்சம் மழை இல்லாதனால நேற்று நான் சாயந்தரத்துக்கு மேலே, ஐ மீன் மதியானத்துக்கு மேலே நல்ல மழைங்கிறனால கொஞ்சம் நல்லாவே ஹெல்த்தியாக வந்து வேர் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கேயும் அப்படி தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இதில் ஒரு கத்திரி விதை போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ என்ன கத்திரிக்கானே மறந்து போயிட்டோம், அது வந்து பெருசாக வந்து வெயிலுக்கு வந்து முளைச்சி வரல அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த கத்திரி நாற்று அந்த விதைகள் வந்து முளைச்சி வந்திருக்கு. அண்ட் இங்கேயுமே பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு ரெண்டு நாற்று அந்த மாதிரி இருந்துச்சா, ரெண்டு விதைகள் முளைச்சி வந்துருந்துச்சு. இப்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து செடிக்கிட்ட இருக்கும். இன்னும் அந்த விதைகள் எல்லாம் வந்து மேலே முன்னாடி எந்திரிச்சு நிற்குது. கண்டினியூஸாக மழை வருது அப்படிங்கும்போது இதுவுமே பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே வந்து முளைச்சி வந்துடும். முள் கத்திரியும் செவந்தம்பட்டி கத்திரி போட்டேன்னு நினைக்கிறேன் இதோட விதைகள். இனி ஸோ இப்போ உங்களுக்கு வந்து மழை வருது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வாங்கி வச்சுருப்பீங்கள ஒரு சில விதை விதைகள் வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, இது போட்டால் முளைக்குமோ முளைக்காதோ அப் அப்படின்ற இருக்க விதைகளாக விதைகளாக இருந்தாலும், இல்லை நீங்கள் வந்து வாங்கி போட்டு பார்த்துருப்பீங்க, அது வந்து சரியாக முளைச்சி வராமல் ரொம்பவே அந்த விதை மட்டும் சும்மா இருக்குது, போட்டாலும் போ போடுறதும் போடாததும் ஒன்று தான் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த போட்டாலும் முளைச்சி வராது அந்த மாதிரி விதைகள்லாம் வந்து இந்த மழை டைமில் போட்டு பாருங்கள், சீக்கிரமாகவே வந்து முளைச்சி வந்துடும். ஏன் அப்படின்னா அந்த மழையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விதமான சத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த கெமிக்கல் சத்துக்கள் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அந்த விதைகளை வந்து சீக்கிரமாகவே முளைக்க வை வச்சிரும். ஸோ மழை சத்தில் எக் மழை நீரில் வந்துட்டு எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. நம்ம அந்த ஒரு விதையை வந்து முளைச்சி வரக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் வந்துட்டு அப்படி உங்கள்கிட்ட கைவசம் விதைகள் இருக்குது, முளைக்காத விதைகள் தான் பழைய விதைகள் அப்படின்னாலுமே அந்த விதைகளை வந்து போட்டு பா போட்டு பாருங்கள், மழை வரும்போது முளைச்சி வந்துடும். அப்படி இல்லைன்னா மழை தண்ணியில் வந்து சே சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஆடிப்பட்டத்துக்கு நம்ம விதைகள் போடுவோம் இல்லையா? ஸோ அந்த டைமில் இந்த விதைகளை வந்துட்டு மழை தண்ணியில் நல்லா ஊற வச்சு அப்புறம் போட்டு பார்த்தாலுமே ரொம்ப சீக்கிரமாகவே வந்து முளைச்சி வந்துடும். ஸோ இங்கே ஏதோ தர்பூசணி விதைகள் விழுந்திருக்கும் போல், ஏதோ சாப்பிட்ட பழத்துலேருந்து விழுந்து வந்துருச்சா என்ன அப்படின்றது தெரில. ஸோ அதில் இருக்கக்கூடிய விதைகளும் சூப்பராக முளைச்சி வந்திருக்கு பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது பழத்துலேருந்து வளர்ந்ததா எப்படி இதானதுன்னு தெரில. நம்மக்கிட்ட இங்கே ஒரு தர்பூசணி ஒரு இது மாதிரி இருந்துச்சுல, ஒரு பழம் அந்த கொடியோடது. ஸோ அதுலேருந்து விதைகள் விழுந்துச்சா என்னன்னு தெரில. விதைகள் வந்து சூப்பராக எல்லாமே முளைச்சி வந்துருச்சு.
இனி எங்கெங்கே என்னென்ன விதைகள் முளைச்சிருக்கு அப்படின்றத போய் பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா கடல நிலக்கடலை செடி. ஸோ இந்த விதைகள் வந்து எப்போவோ போட்டது. இப்போ அது வந்து மழைக்கு வந்து நல்லா முளைச்சி வந்து இது பூவும் வச்சிருக்கு. இந்த மாதிரி ரெண்டு மூணு தொட்டிகள்லேயும் இருக்குது. ரெண்டு மூணு தொட்டிகள்லையுமே வந்துட்டு அதுவாக எப்போவோ போட்ட விதைகள்லாம் வந்து இப்போது அதெல்லாம் வந்து முளைச்சி வந்திருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், எல்லோ செரி டொமேட்டோ. ஸோ இது வந்து ஜெர்மினேஷன் ரேட் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம தைப்பட்டத்தில் போட்டு பார்த்தாலுமே ஒரு சில விதைகள் வரும், ஒரு சில விதைகள் வந்து வராது. அதுவும் வந்து வளர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அந்த விதைகள் எல்லாமே வந்து முளைச்சி இந்த பக்கம் அங்கே அப்படி. ஸோ இது வந்துட்டு நம்ம போன ஆடிப்பட்டத்தில் ஒரு உருளைக்கிழங்கு வச்சோம் இல்லையா? ஸோ அதுலேருந்து வந்த குட்டி உருளைக்கிழங்கு. இதையும் வந்துட்டு நம்ம அப்படியே விட்டுட்டோம் மண்ணிலேயே. இது வந்து இப்போ முளைச்சி வந்திருக்கு. ஸோ இதை வந்து இப்போது பதியம் வச்சு இதை வளர்க்க முடியுமான்னு பார்க்கலாம். இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து சங்குப்பூ விதைகள். ஸோ இது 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 ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம டைம் கிடைக்கும்போது மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்கள்கிட்ட வளராத ஐ மீன் முளைக்காத விதைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை இந்த டைமில் தூவி விடுங்க. மழை தண்ணி பட்டுச்சு அப்படின்னா சூப் சூப்பராகவே வந்துட்டு நல்லாவே தழைஞ்சு வந்துடும். ஐ மீன் முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.